நேயர்களுக்கு அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடு பேச போகின்றோம். செம்மணி மனித புதைகுழியினுடைய விடயம்தான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. செம்மணி என்பது தமிழர்களினுடைய அழிப்பினுடைய ஒரு அடையாளமாக, தமிழ் இன அழிப்பினுடைய ஒரு அடையாளமாக தற்போதைய காலகட்டங்களிலே வெளிவந்திருக்கின்றது, வெளிவந்து கொண்டே இருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதிலே செம்மணி மனித புதைகுழியானது இன்று நேற்று அல்ல, மாறாக 1998ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த செம்மணி மனித புதைகுழி என்ற விடயமானது வெளிவர ஆரம்பித்திருந்தது. இருந்தாலும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசாங்கமானது இந்த விடயத்தை இதற்கு மேலே அங்கே எந்த மனித உடல்களும் இல்லை என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அங்கே அதாவது 15 மனித உடல்கள் மீட்கப்பட்டிருந்தது. அதுவும் ஒரு ராணுவ அதிகாரியினுடைய வாக்குமூலம், குறிப்பாக கிருசாந்தி படுகொலை, இதுவும் அந்த செம்மணி பகுதியிலே தான் இடம்பெற்றிருந்த ஒரு விடயம். எனவே இந்த செம்மணி பகுதியிலே கிருசாந்தி மற்றும் அவருடைய தாயார், அவருடைய சகோதரர், அயல் வீட்டார் என்று எல்லோருமே படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள் அங்கிருந்த ராணுவ அரணிலே இருந்த ராணுவத்தினரால். எனவே பின்னர் அது அடையாளம் காணப்பட்டு அந்த ராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டதற்கிணங்க சோமரத்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற நபர் இந்த செம்மணி மனித புதைகுழி அல்லது செம்மணி மனித புதைகுழியின் ஆரம்பம் தொடர்பான வாக்குமூலங்களை கொடுத்திருந்தார். அதாவது நாங்கள் மட்டும் குற்றம் இழைக்கவில்லை, இங்கே யாழ்ப்பாணத்திலே 95 96 காலப்பகுதியில் இருந்த மக்களை ராணுவத்தினர் விசாரணைக்கு என்று அழைத்து வந்து அதிலே கொலை செய்யப்பட்டவர்களை இங்கே கொண்டு வந்து புதைத்திருக்கின்றார்கள், யாழ்ப்பாணத்தினுடைய பல பாகங்களிலும் இருந்து கொண்டு வந்து புதைத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் சோமரத்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இந்த கிருசாந்தி படுகொலையிலே மரண தண்டனை அனுபவித்து வருகின்ற அந்த நபர் 1998ஆம் ஆண்டே இந்த வாக்குமூலத்தை வழங்கிவிட்டார். எனவே அவர் கொடுத்த வாக்குமூலம் மாத்திரமல்லாமல் அவர் இடத்தையும் அடையாளப்படுத்தி இருந்தார். இதற்கிணங்க 15 உடல்கள் அப்போதைய காலகட்டங்களிலே மீட்கப்பட்டிருந்தது. 2 சகோதரர்கள் உட்பட 15 உடலங்கள் மீட்கப்பட்டிருந்தது. பின்னர் 20 ராணுவ அதிகாரிகளுடைய பெயரையும் அவர் கொடுத்திருந்தாராம். ஆனால் அந்த அவர்கள் சார்ந்த எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே அப்போதைய காலகட்டங்களிலே கொடுக்கப்பட்டு அப்போதைய அரசாங்கமானது சர்வதேச விசாரணையோடு சேர்ந்துதான் அதனை அகழ்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் மேலதிகமாக 15 உடல்களுக்கு மேலே உடல்கள் இல்லை, இங்கே மனித புதைகுழி இல்லை, இனிமேல் இல்லை என்று அதனை மூடி மறைத்து விட்டார்கள் சந்திரிக்க அரசாங்கம். அதன் பின்னர் அதனுடைய எச்சங்கள் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. கடந்த இந்த வருடத்தினுடைய கடந்த 2ஆம் மாதம் காலப்பகுதியிலே செம்மணியினுடைய சித்துபாத்தி சைவ மயானம், இந்து மயான பகுதியிலே அகழ்வு பணிகள், குறிப்பாக அபிவிருத்திக்காக அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்ற போது அந்த இடத்திலே ஓரிரு எச்சங்கள், அதாவது எலும்புகள் மீட்கப்பட்டிருந்தது. அதனை கொண்டு வந்து ஆய்வுகளை செய்கின்ற போது சில தரப்பினர் இதனை திசை திருப்புவதற்காக நாயினுடைய எலும்பாக இருக்கலாம், மாட்டினுடைய எலும்பாக இருக்கலாம் என்றும் சொல்லியிருந்தார்களாம். அப்படி சொல்லப்பட்ட போது ஒரு சில சமூக ஆர்வலர்களுடைய செயற்பாடு காரணமாக இந்த விடயம் நீதிமன்றம் வரையிலே கொண்டு செல்லப்பட்டு அது மீண்டும் அகழ்வு பணிகளுக்கு வந்திருந்தது. அகழ்வு பணிகளின் பின்னர் தான் தொடக்க கட்ட அகழ்வு பணிகளே 19 உடல்கள் மீட்கப்பட்டிருந்தது. இதிலே பல 3 சிறுவர்களுடைய உடல்கள் இருக்கின்றது என்று சொல்லப்பட்டு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துகின்ற போதுதான் இதிலே யாழ்ப்பாண நீதவானாக இருக்கின்ற ஆனந்தராஜா அவர்கள், அத்தோடு தொல்லியல் தடயவியல் பேராசிரியராக இருக்கின்ற ராஜ் சோமதேவா அவர்கள், அத்தோடு சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அவர்களுடைய மேற்பார்வையிலே இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளானது கடந்த மாதம் 6ஆம் மாதம் 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த அகழ்வு பணிகள் இந்த மாதத்தினுடைய, அதாவது இந்த 7ஆம் மாதம் 10ஆம் திகதி வரையிலான காலத்துக்கு இடைப்பட்ட காலப்பகுதியிலே 15 நாட்கள் வரையில் இடம்பெற்றிருக்கிறது. 15 நாட்களுக்குள்ளே மொத்தமாக 65 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி தான் இப்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த மனித புதைகுழி விடயமானது இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளராக இருக்கின்ற வோல்கர் டர்க்கர் என்பவர் கூட அந்த இடத்துக்கு வருகை தந்து மனித புதைகுழிகளை பார்த்தது மாத்திரமல்லாமல் இது ஒரு மிக பெரும் அவலம் என்பதை குறிப்பிட்டிருந்தார். சர்வதேச விசாரணைகள் சார்ந்தும் அவர் பேசியிருந்ததாக சொல்லப்பட்டது. இருந்தாலும் இங்கே மிக பெரும் போராட்டங்களை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் இலங்கை அரசாங்கம், இப்போதைய அரசு சர்வதேச விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளுமா என்ற ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் இப்போதைய அரசாங்கத்தினுடைய பிமல் ரத்நாயக்கவாக இருக்கலாம், நளிந்த ஜெயதிசவாக இருக்கலாம், அமைச்சர் சந்திரசேகரவாக இருக்கலாம், எல்லோருமே குறிப்பிடுகின்ற விடயம் இந்த அகழ்வு பணிகளுக்கு எந்த தடையும் இருக்காது, இந்த அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும், அத்தோடு அதற்கான நிதிகளும் தடையின்றி கிடைக்கும் என்ற விடயம் சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஆனால் இவர்கள் சர்வதேச விசாரணை சார்ந்து எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. அத்தோடு வெளி விவகார அமைச்சராக இருக்கின்ற இந்த விஜித ஹேரத் குறிப்பிட்ட கருத்து கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருந்தது. சர்வதேச விசாரணைக்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்பதுதான் அவருடைய பலகாலமான கருத்தாக இருக்கின்றது. உள்ளக விசாரணையின் ஊடாகத்தான் இதற்கான தீர்வு காணப்படும் என்பதே அவருடைய கருத்து அல்லது அவருடைய செய்திகளில் இருந்து வருகின்ற விடயமாக இருக்கிறது. எனவே இப்போது இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளானது கடந்த 10ஆம் திகதியோடு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் இந்த இதுவரையிலே 65 உடல்கள் அடையாளம் காணப்பட்டு மீட்கப்பட்டிருப்பதாகவும் மீட்கப்பட்ட உடல்கள் யாழ் பல்கலைக்கழகத்திலே வைக்கப்பட்டிருக்கின்றன என்றும் சான்று பொருட்களாக மீட்கப்பட்ட பொம்மைகள், பாதணிகள், அதோடு வளையல்கள், ஆடைகள் என்று அத்தனையுமே, அதோடு பாடசாலை புத்தகப்பை, பாடசாலை பைகளும் மீட்கப்பட்டிருந்தது. அவை அத்தனையுமே இப்போது நீதிமன்ற காவலிலே வைக்கப்பட்டிருக்கின்றது சான்று பொருட்களாகவும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே கவலைக்குரிய விடயம் என்று பார்க்கின்ற போது பல உடல்கள் சிறுவர் சிறுமிகளுடையது என்பது, அதுவும் ஒரு சிறுமியினுடைய ஆடை கூட மிக அண்மையிலே மீட்கப்பட்டிருந்தது. எனவே இவை அத்தனையுமே சிறுவர்கள், அதாவது பல உடல்கள் சிறுவர் சிறுமிகளுடையது என்பதுதான் இப்போது அடையாளப்படுத்தப்பட்டு வருவதனால் இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. காரணம், இந்த பகுதியால் சென்றவர்கள் கொல்லப்பட்டார்களா அல்லது விசாரணைக்கென்று குடும்பமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தவர்கள், குறிப்பாக கிருசாந்தி படுகொலை என்ன நடந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். அதே போன்று குடும்பமாக நிறுத்தி வைக்கப்பட்டு பின்னர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதுவும் குழந்தைகளை எதற்காக படுகொலை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது மிக பெரும் கேள்விகள் எழுகின்ற போது தென்னிலங்கை பகுதிகளை பார்க்கின்ற போது இந்த விடயத்தை திசை திருப்புகின்ற செயலை இப்போது தென்னிலங்கையினுடைய ஒரு சில சமூக வலைத்தளங்கள் நன்றாகவே செய்து வருகின்றது. இதற்கு காரணம் தென்னிலங்கையில் இருக்கிற சமூக வலைத்தளங்களினுடைய கருத்தூட்டல்களை, அவர்களுடைய கருத்துக்கள், கொமெண்ட்ஸ்களை பார்க்கின்ற போது தெரிகின்றது, இவை அத்தனையும் விடுதலை புலிகளால் செய்யப்பட்டது, இந்த விடயங்கள் விடுதலை புலிகளால் அரங்கேறியது, எனவே விடுதலை புலிகளை அழித்த இராணுவத்துக்கு நன்றி என்றுதான் அவர்கள் சொல்கின்றார்கள். அதோடு இந்த விடயத்தை செய்தது விடுதலை புலிகளாகத்தான் இருக்கும், அவர்களே அவர்களுடைய மக்களை கொன்று புதைத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே அவர்களுடைய பின்னூட்டல்கள் அங்கே குறிப்பிடப்படுவது என்பது மிக மிக கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆனாலும் இந்த மனித புதைகுழி விடயத்திலே சிங்கள பல அமைப்புகள், பல சிங்கள அமைப்புகள் முன்னின்று செயற்படுகின்றது, இதற்கான நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று. இருந்தாலும் ஒரு சில சிங்கள தேசியவாதிகள் இதனை திசை திருப்புகின்ற வேலைகளை இப்போது நன்றாக செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதன் ஒரு அங்கம் தான் விடுதலை புலிகள் மீது பழியை போட்டுவிட்டு இந்த விடயத்தை அப்படியே காய் நகர்த்தி கொண்டு செல்கின்றார்களோ என்ற எண்ணமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் ஒரு விசமி ஒன்று சிறிது காலமாக விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டவர்களுடைய உடல்கள் இருக்கின்றது என்று சுற்றித் திரிகின்றார் என்பது மிக மிக முக்கியமான விடயம். இவர் யாருடைய கட்சி என்றெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். இந்த சர்வஜன அதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற திலீப் ஜெயவீரவனுடைய கட்சியை சார்ந்த ஒரு உறுப்பினராக இருக்கின்றார். எனவே இப்படியான செயற்பாடுகள் விடுதலை புலிகளால் செய்யப்பட்டது என்று ஒரு தரப்பும், அதே சிங்கள மக்கள் சார்ந்த ஒரு சில அமைப்புகள் சேர்ந்து இந்த மனித பேரவலத்தை, இந்த மனித புதைகுழிக்கான நீதியை பெற வேண்டும், இதற்கு சர்வதேச நீதிதான் வேண்டும் என்றும் அவர்கள் அங்கே குரல் கொடுக்கின்ற தன்மையும் காணப்படுகின்றது. ஓரிரு நாட்களுக்கு முன்னரும் அவர்கள் தமிழ் மக்களோடு இணைந்து ஒரு சில போராட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றார்கள் என்பதும் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதோடு உள்ளக பொறிமுறை அல்லது இந்த உள்ளக விசாரணையினூடாக இதற்கு தீர்வு கிடைக்குமா? குறிப்பாக இப்போது மீட்கப்பட்டிருக்கின்ற மனித உடல்களாக இருக்கலாம், சான்று பொருட்களாக இருக்கலாம், இவை அத்தனையும் பாதுகாக்கப்படுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். காரணம், 1998 99 காலப்பகுதியிலே மீட்கப்பட்ட உடல்களுக்கு என்ன நடந்தது என்று கூட இன்றும் தெரியாமல் இருக்கின்றது. மன்னாரினுடைய சதோசா மனித புதைகுழி விடயம் இன்னும் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அந்த வழியால் போகின்ற போது அந்த அகலப்பட்ட பகுதிகளிலே நீர் நிறைந்து சம்பு புற்கள் வளர்ந்து காணப்படுகின்றதை ஒழிய தீர்வு என்பது கிடைக்காத ஒன்றாக இருக்கின்றது. அதோடு இந்த திருக்கேஸ்வரம், மன்னாருடைய திருக்கேஸ்வர பகுதிகளில் அந்த மனித புதைகுழி இருந்தது இடமே இல்லாமல் போய்விட்டது. அந்த மீட்கப்பட்ட உடல்கள் எங்கே என்றும் தெரியாமல் போய்விட்டது. இதே ஒரு நிலைதான் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கும் நிகழ்ந்திருந்தது என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த விடயத்திலும் ஐயம் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது.
இந்த மனித புதைகுழி விடயத்திலே சோமரத்ன ராஜபக்சவினுடைய வாக்குமூலம் என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. 1998 99 கால பகுதிகளிலே அவர் வழங்கிய அந்த வாக்குமூலம், அதாவது இந்த பகுதியிலே இராணுவத்தினரால் கொலை செய்யப்பட்டு குறிப்பாக 400 தொடக்கம் 600 வரையிலான மக்கள், பொதுமக்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை அப்போதைய காலகட்டங்களிலே, அதுவும் இந்த கிருசாந்தி படுகொலையிலே மரண தண்டனை அனுபவித்து வருகின்ற இந்த சோமரத்ன ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார். எனவே அந்த வாக்குமூலம் இப்போது மிக மிக முக்கியமானதாக, அதுவும் நீதிமன்றத்திலே குறிப்பிட்ட விடயம் இப்போது மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. ஒருவேளை அந்த ராணுவ அதிகாரிக்கு உயிராபத்து கூட இனி வருகின்ற காலங்களில் ஏற்படலாம். நீதிமன்றத்துக்குள்ளே திடீர் மரணம் இடம்பெற்றது என்று கூட செய்திகள் வந்தால் அது ஆட்சேபனை இல்லை. காரணம், அவர் குறிப்பிட்ட வாக்குமூலம் மீண்டும் வாக்குமூலமாக பெறப்படுமோ என்ற ஒரு ஐயப்பாட்டோடு. எனவே இது ஒரு மிக மிக முக்கியமான வாக்குமூலமாக கருதப்படுகின்றது. இதை வைத்துக் கொண்டாவது தென்னிலங்கையில் இருக்கின்ற அந்த ஒரு சிலர் புரிந்து கொள்ள வேண்டும், இங்கே மனித வளங்கள் குறிப்பாக 1995 பிற்பட்ட காலங்களிலே இங்கே என்ன நடந்தது, முற்றுமுழுதாக இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே வந்த பின்னர் விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டவர்கள் இன்றும் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதோடு இதிலே மிக மிக முக்கியமான விடயம், இந்த செம்மணி உட்பட அரியாலை கிழக்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த பூம்புகார் பகுதிகள் எல்லாம் இராணுவத்தினருடைய இராணுவ முட்கம்பிகளுக்குள்ளே இருந்த ஒரு இடம், உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள்ளே இருந்த இடம். அது இப்போது 2010க்கு 12க்கு பின்பட்ட காலங்களில் தான் அவை அத்தனையும் விடுவிக்கப்பட்டு மக்கள் குடியேறி இருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், பூநகரியிலிருந்து கடல் வழியாக, அதாவது பாதைகள் துண்டிக்கப்பட்ட பின்னர் பூநகரியிலிருந்து கடல் வழியாக யாழ்ப்பாணம் நோக்கி அரியாலை மூலமாகவோ அல்லது குருநகர் ஊடாகவோ மண்டை தீவூடாகவோ யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணித்த பலர் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வந்திருக்கின்றது. எனவே அப்படி காணாமல் போனவர்கள், கடல் வழியாக பயணித்தவர்கள் தான் கொன்று புதைக்கப்பட்டார்களோ என்ற ஒரு கேள்வியும் எழுகின்ற போது, இந்த பூம்புகார் பகுதி, இந்த அரியாலையின் கிழக்கினுடைய முனை பகுதிகள் சொல்லப்படுகின்ற இந்த பனை வடலிகள் நிறைந்த பகுதிகளும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். காரணம், அது பல காலமாக இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே இருந்த ஒரு பகுதி. எனவே இப்போதும் பனை வடலிகள் நிறைந்தது காணப்படுகிறது. எனவே அந்த பகுதிகளும் ஒரு ஆய்வுகளுக்கு அல்லது அகழ்வாய்வு பணிகள் அங்கும் மேற்கொள்ளப்படுகின்ற போது பல உடல்கள் மீட்கப்படலாம். காரணம், அங்கும் மிக முக்கியமான இராணுவ முகாம் இருந்தது. அதாவது இந்த அரியாலை பூம்புகாரினுடைய அந்த முனை பகுதிகளில் இருக்கின்ற பனை வடலிகள் நிறைந்த ஒரு காட்டு பகுதி என்று சொல்லலாம். அங்கும் அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்ற போது இப்படியான உடலெச்சங்கள் மீட்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இதிலே சர்வதேச விசாரணைக்கு இந்த அரசாங்கம் ஒப்புக்கொள்ளுமா? அதிலும் இப்போது தமிழரசு கட்சி சார்ந்த ஒரு கடிதம் பறந்திருக்கிறது. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளர், பதில் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற சி.கே. சிவஞானம் அவர்கள், பதில் செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் இப்போது தமிழரசு கட்சி சார்ந்த ஒரு கடிதம் ஒன்றை ஜனாதிபதிக்கு அனுப்பி இருக்கின்றார்கள். அதோடு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் செம்மணி மனித புதைகுழி சார்ந்து இப்போது ஒரு கடிதம் ஒன்றையும் அவர் அனுரகுமார் ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பலதரப்பட்ட கடிதங்கள் செல்கின்றது. அதை அவர்கள் பார்க்கின்றார்களா என்பதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விதான். எனவே இந்த அரசாங்கத்தினுடைய நகர்வு எப்படி இருக்க போகின்றது? எனவே சர்வதேச விசாரணைக்கு இவர்கள் ஒத்துக்கொண்டால் நிச்சயமாக தென்னிலங்கையிலே மிக பெரும் கலவரங்களை இவர்கள் சந்திப்பார்கள், மிக பெரும் பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அத்தோடு இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு சிலருடைய நிலைப்பாடு கூட சர்வதேச விசாரணை இல்லை என்பதிலேதான் கவனமாக இருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பதை. அடுத்ததாக நம்முடைய பார்க்கின்ற போது இந்த பிள்ளையான் கைதின் பின்னால் இப்போது அடுத்தடுத்து கைதுகள் இப்போது கிழக்கு நோக்கி இப்போது இடம்பெற்று வருகின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயம். பிள்ளையான் கடந்த 4ஆம் மாதம் 8ஆம் தேதி அளவிலே கைது செய்யப்பட்டு இன்று வரையிலே சிறையிலே இருக்கின்றார். 3 மாதங்கள் ஆகிவிட்டது. எனவே 90 நாட்கள் கடந்தும் அவர் சிறையிலே இருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். பயங்கரவாத தடை சட்டத்திலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இதிலே ஆனந்த விஜயபால் அவர்கள் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்துக்குள்ளே குறிப்பிட்டிருந்தார், பிள்ளையானிடம் பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையிலே தான் இப்போது இந்த கைதுகள் இடம்பெறுகின்றது என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான மிக முக்கியமான ஒரு ஆதாரத்தை பிள்ளையான் வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்றும் அசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற சேனல் 4 தொலைக்காட்சியினூடாக இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான பல ஆதாரங்களை வெளிப்படுத்தியிருந்த நபர் பிள்ளையான் மற்றும் இந்த அப்போதைய ராணுவ புலனாய்வினுடைய தலைவராக இருந்த நபர் மீதும் அத்தோடு GotabhayaRajapaksa மீதும் இந்த ட்ரிபோலி ராணுவ குழு மீதும் குற்றங்களை சுமத்தி இருந்தார். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களை இவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் எனவே அவரை இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாகவும் இப்போது இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு பிள்ளையானிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையிலே தான் இந்த இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். திருக்கோவில் பகுதியிலே, அதாவது அம்பாறையினுடைய திருக்கோவில் பகுதியிலே வைத்து இந்த இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இவர் யார் என்று பார்க்கின்ற போது 2004 பின்னர் விடுதலை புலிகள் இருந்து பிரிந்து சென்றார்கள் கருணா குழு என்று. கருணா குழுவிலே இருந்த மிக முக்கியமான உறுப்பினர், குறிப்பாக அம்பாறை மாவட்டம் மற்றும் திருக்கோவில் பகுதிகளை கண்காணித்து வந்தவர் என்று சொல்லப்படுகின்றது. பின்னர் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்று சொல்லப்படுகின்ற கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் கருணாவிடமிருந்து பிள்ளையான் கைக்கு சென்றிருந்தது. எனவே பிள்ளையானுடைய வலது கையாகவே அம்பாறை மாவட்டத்திலே செயற்பட்டு வந்திருக்கின்றார். இந்த அம்பாறை மாவட்டங்களிலே பலதரப்பட்ட கொலைகள் மற்றும் ஆட்கடத்தல்களில் இவர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. அதிலும் மிக மிக முக்கியமான விடயம் 2005 நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சந்திரநேரு அவர்கள் கொலை செய்யப்பட்ட விடயம், அவரோடு சேர்த்து 6 பேர் கொலை செய்யப்பட்ட விடயத்திலே கருணா பிள்ளையான் உட்பட இந்த இனிய பாரதிக்கும் தொடர்பு இருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு திருக்கோவில் இந்த அம்பாறையினுடைய திருக்கோவில் பகுதியினுடைய தவிசாளராக இருந்த உதயகுமார் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயத்திலும் இந்த இனிய பாரதி தலையிட்டிருக்கின்றார், அவருடைய தலையீடு இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதோடு அம்பாறையினுடைய காரைதீவு பகுதியிலே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் கொலை செய்யப்பட்ட விடயத்திலும் இனிய பாரதிக்கு தொடர்பு இருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இவை அத்தனையும் தென்னிலங்கை ஊடகங்களிலே சுட்டிக்காட்டப்பட்ட விடயங்கள் தான். அத்தோடு இந்த அம்பாறையினுடைய பல பகுதிகள், அம்பாறையினுடைய கல்முனை பகுதியிலே 2 கிராம சேவையாளர், அதாவது கிராம சேவை உத்தியோகத்தர் என்று சொல்லப்படும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த கணவன் மனைவி கொலை செய்யப்பட்ட விடயத்திலும் இதே இனிய பாரதிக்கு தொடர்பு இருக்கின்றது. இன்னும் பல இளைஞர் யுவதிகள் கடத்தப்பட்டு அம்பாறையில் இருக்கின்ற பல இடங்களிலே, அம்பாறை திருக்கோவிலாக இருக்கலாம், காரைதீவாக இருக்கலாம், அதே போன்று கல்முனை பகுதிகளாக இருக்கலாம், விநாயகபுரம் பகுதிகளாக இருக்கலாம், இப்படியாக தமிழர் பகுதிகளிலே கடத்தல்கள் காணாமலாக்கப்படுதல் விடயங்களிலே இந்த இனிய பாரதியினுடைய கைவரிசை தான் இருக்கின்றது என்ற செய்திகளும் வழியாக ஆரம்பித்திருக்கின்றது. எனவே அதன் ஒரு அங்கமாக இப்போது இனிய பாரதி கொழும்பிலிருந்து சென்ற குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். இனிய பாரதி மாத்திரம்தான் கைது செய்யப்பட்டாரா என்று பார்க்கின்ற போது மட்டக்களப்பு சந்தி வழியைச் சேர்ந்த இனிய பாரதியினுடைய மிக நெருங்கிய சகா அப்போதைய காலகட்டங்களில் செயற்பட்டு வந்த தவசீலனும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருந்தது. அதோடு இந்த இனிய பாரதியினுடைய வாகன செலுத்துனராக அந்த காலகட்டங்களிலே செயற்பட்டு வந்த செழியன் என்று சொல்லப்படுகின்ற நபரும் மொத்தமாக 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் கிழக்கிலே என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இதற்கு முன்னர் ஆனந்த விஜயபால் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். கிழக்கு நோக்கி இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் பயணித்திருக்கின்றார்கள். பிள்ளையான் பல வாக்குமூலங்களை கொடுத்திருக்கின்றார். பிள்ளையானை முதலாவது கைது செய்ததன் காரணம் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ரவீந்திரநாத் காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்து. ஆனால் மேலும் 5 கொலைகள் சார்ந்த ஆதாரம் கிடைத்திருக்கின்றது. இதனால் கிழக்கு நோக்கி இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு பயணிக்கின்றது என்று சொல்லப்பட்டிருந்தது. அது இப்போது கைதுக்காகத்தான் என்பது புலனாகி இருக்கின்றது. எனவே இப்போது 3 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவேளை இனிய பாரதியிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகள், இந்த செழியன் மற்றும் இந்த தவசீலனிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளிலே பிள்ளையானும் சிக்கலாம், அத்தோடு கருணாவும் சிக்கலாம் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே எதிர்வருகின்ற நாட்களிலே கருணாவுக்கும் ஒரு ஆபத்தாக அமையலாம் என்பதுதான் பலதரப்பட்ட ஊடகங்கள் சமூக வலைதளங்களிலே வருகின்ற ஒரு கருத்தாக இருக்கின்றது. அத்தோடு இதிலே ஸ்ரீதர் தியேட்டர் விடயமும் கொஞ்சம் பேசுபொருளாக மாறுகின்றது. பலரும் இது சார்ந்து கேட்கின்ற போது இப்போது முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டிருக்கின்றார், தாராளமாக நான் இருக்கின்ற ஸ்ரீதர் தியேட்டரிலே நீங்கள் அகழ்வுகளை மேற்கொள்ளலாம், நான் அதற்கு விட்டுக் கொடுப்பேன், அங்கே எதுவும் இல்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். காரணம், அந்த காலகட்டங்களிலே நடந்த விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர்கள், விடுதலை புலிகளோடு சேர்ந்து செயற்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற பொதுமக்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயங்களை இவருக்கு தொடர்பு இருக்கலாம் என்று பல நாட்களாக மக்கள் சொல்லி வந்தார்கள். மக்கள் செவி வழியாக பேசுகின்ற ஒரு விடயமாக இருந்தது. எனவே அது சார்ந்துதான் அவரிடம் கேள்விகள் கேட்கின்ற போது தாராளமாக ஸ்ரீதர் தியேட்டர் பகுதிகளில் அகழ்வு பணிகளை மேற்கொள்ளலாம், யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற ஸ்ரீதர் தியேட்டர் பகுதிகளில் அகழ்வுகளை மேற்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இப்போது டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மற்றும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு என்பது தீவிர விசாரணைகளை மேற்கொள்கின்றது, தீவிரமாக செயற்பட ஆரம்பித்திருக்கின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பான விடயங்களிலும் பல சந்தேகங்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதிலும் இந்த சாரா யாஸ்மின் என்று சொல்லப்படுகிற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான குண்டுதாரி, அதிலே குண்டுதாரிகளில் ஒருவர் என்று சொல்லப்படுகிற நபர் உயிரிழக்கவில்லை. ஒருவேளை அவர் உயிரோடு இருக்கலாம். காரணம், அவரிடம் நடத்தப்பட்ட, அவர் சார்ந்த அவருடைய உடல் பாகங்கள் எடுக்கப்பட்டு அவருடைய உறவினர்களிடம் நடத்தப்பட்ட மரபணு பரிசோதனைகள் 2 முறை தோல்வியடைந்திருக்கின்றது. மூன்றாவது முறை அப்போதைய அமைச்சர் சரத் வீரசேகர தலையிட்டதனால் தான் அது வெற்றி அடைந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒருவேளை இதிலே ஏதும் ஒரு உட்பூசல்கள் இருக்கலாம், அவர் ஒருவேளை உயிரோடு இருக்கலாம் என்ற அடிப்படையிலே தான் பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து இந்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் தெரிவித்திருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகின்றது என்பதை. அத்தோடு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது புலிகளினுடைய தங்கம் இருக்கின்றது, புலிகளினுடைய புதையல் இருக்கின்றது என்று பல காலமாகவே புலி பூச்சாண்டி காட்டப்படுவது எல்லோருக்கும் தெரியும் தான். திடீரென ஒரு பகுதி அகழ்வு செய்யப்படும், ஆனால் அங்கே எதுவும் இல்லை என்று மூடப்படுவது வழமையாக இருக்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னரும் முல்லைத்தீவினுடைய இந்த புதுக்குடியிருப்பு பகுதியினுடைய 8ஆம் வட்டாரம் மந்துவில் பகுதியிலும் ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதிலே மிக பெரும் ஒரு அதிர்ச்சி ஒன்று வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக புலிகளினுடைய ஒரு பங்கர், அதாவது பதுங்கு குழி என்று சொல்லப்படுகின்ற நிலக்கீழ் அறைகள் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறைகளானது 20 தொடக்கம் 30 அடி வரையிலும் 2.5 கிலோமீட்டர் என்ற அந்த வளவிற்குள் பரந்திருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதனை ஓரிரு நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவோடு போலீசார் மற்றும் அதிரடிப்படையினர் மற்றும் குண்டு செயலிழக்கும் பிரிவினர் என்ற எல்லோருமே இணைந்து அங்கே அகழ்வு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியிலே ஒருவேளை விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் இருக்கலாம், ஒருவேளை விடுதலை புலிகள் தங்கத்தை மறைத்து வைத்திருக்கலாம் என்ற அடிப்படையிலே தான் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இப்போது விடுதலை புலிகளுடைய நிலக்கீழ் அறைதான் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் இந்த பகுதியிலே தலைவர் பிரபாகரன் உட்பட அத்தோடு விடுதலை புலிகளுடைய தளபதிகள் இருந்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்கலாம், சந்திப்புகளை மேற்கொள்வதற்கான பகுதியாக இது செயற்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையில தான் இப்போது ராணுவமோ போலீசாரும் முன்வைக்கின்ற விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயம் தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், விடுதலை புலிகளினுடைய பதுங்கு குழிகள் இருந்த பல பகுதிகள் அழிக்கப்பட்டு விட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். யுத்தம் இடம்பெற்ற பின்னர் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது மக்களுக்கு, மக்கள் வந்ததை பார்த்த பின்னர் அதனை அழித்து விட்டார்கள். ஆனால் இப்போது இந்த விடயம் இவ்வளவு காலத்தின் பின்னர் மீண்டும் ஒரு பதுங்கு குழி வெளிவந்திருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிக்கின்றது. இது இவர்களுக்கு தெரியாமல் இருந்ததா என்பதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விதான். காரணம், தெரிந்து கொண்டே இதனை மறைமுகமாக விட்டு விட்டார்களா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. எனவே இப்போது விடுதலை புலிகளுடைய தங்கத்தை தோண்டுவதற்கு அல்லது விடுதலை புலிகளுடைய ஆயுதங்களை தேடுகின்ற பணியின் போது இப்போது விடுதலை புலிகளுடைய நிலக்கீழ் அறைதான் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த 323 கொள்கலன்கள் கொழும்பு துறைமுகத்திலிருந்து சுங்கத்தினால் விடுவிக்கப்பட்டிருந்தது. அதுவும் இந்த சுங்கத்தினால் அந்த கொள்கலன்கள் பகுப்பாய்வு செய்யப்படவில்லை அல்லது ஆய்வு செய்யப்படாமல் தான் வெளியிடப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே எதிர்க்கட்சிகள் மிக பெரும் போராட்டங்களை மேற்கொண்ட மிக பெரும் ஒரு கருத்தை முன்வைத்து வந்தார்கள். இதிலே அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்திருந்த விடயமானது, அங்கே விடுதலை புலிகளினுடைய ஆயுதங்கள் தாய்லாந்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த 323 பெட்டிகளிலும் வைக்கப்பட்டிருந்தது என்பதை ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியை தெரிவித்திருந்தார். அதே போன்று தயாசிரி ஜெயசேகரவும் இதற்கேற்றாற்போல் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதே போன்று விமல் வீரவன்சவும் இதற்கேற்றாற்போல் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். எனவே எதிர்க்கட்சிகள் எந்த இடத்திலே இந்த அரசாங்கத்தை அமிழ்த்தலாம் என்று பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போது விடுதலை புலிகளுடைய ஆயுதங்களை உள்ளே விட்டு விட்டார்கள் என்ற அடிப்படையிலே ஒரு பேச்சை கிளப்பி இருந்தது என்பது பேசுபொருளாக மாறியிருந்தது. இதற்காக இந்த தயாசிரி ஜெயசேகரவாக இருக்கலாம், அதோடு விமல் வீரவம்சவாக இருக்கலாம், எல்லோருமே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு விசாரணைக்கு சென்று வந்தார்கள். காரணம், ஆதாரம் இல்லாமல் எதற்காக 323 கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டது என்பதை நீங்கள், அதாவது எந்தவித ஆதாரம் இல்லாமல் குற்றம் சுமத்தி இருக்கின்றீர்கள். அதிலும் பிமல் ரத்நாயக்க மீது, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மீது குற்றம் சுமத்துகின்றார்கள். இவருடைய உத்தரவின் பேரிலேதான் இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில். ஆனால் இப்போது பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார், நான் இதற்கு எந்த உத்தரவும் பிறப்பிக்கவில்லை, மாறாக சுங்கம் முடிவெடுத்துத்தான் இதனை வெளியிட்டிருந்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு சுங்க திணைக்களமும் இதற்கு முன்னரே சுங்க திணைக்களத்தினுடைய ஊடக பிரிவு அதிகாரி இதனை தெரிவித்து விட்டார். இங்கே யாருடைய அரசியல் தலையீட்டோடும் இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்படவில்லை, மாறாக சுங்கத்தில் இருந்து விடுவிக்கப்படுவதை போன்று இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றதை ஒழிய இதனை அரசியலாக்க வேண்டாம் என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். இருந்தாலும் எதிரணியினர் இதற்கு எதிராக கடுமையாக குரல் கொடுத்து வந்தார்கள். அதன் ஒரு அங்கம் தான் விடுதலை புலிகளை கையிலே எடுத்திருந்தார்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயம். இப்போது அதற்கு பிமல் ரத்நாயக்க பதிலளித்திருக்கின்றார். ஒருவேளை விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் தான் இங்கே இருந்தது என்றால் நேரடியாக சென்று குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கோ அல்லது நீதிமன்றத்தை நாடி நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம், அதன் அடிப்படையிலே நீங்கள் விசாரணைகளை மேற்கொள்ளலாம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு என் மீது எந்த பிழை இருந்தாலும் நீங்கள் நீதிமன்றத்தை நாடி நீங்கள் வழக்கு தாக்கல் செய்து அதனை விசாரிக்கலாம் என்ற அடிப்படையிலே இப்போது பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த 323 கொள்கலன்கள் விடுவிப்பானது ஒரு பெரிய அரசியலாகவே இப்போது மாறி வருகின்றது. காரணம், அந்த கொள்கலன்கள் ஆய்வு செய்யாமல் விடுவிக்கப்பட்டு விட்டது, பரிசோதனை செய்யாமல் விடுவிக்கப்பட்டு விட்டது என்ற அடிப்படையிலே கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகின்றது. அதிலும் சுங்க திணைக்களம் குறிப்பிடுகின்ற விடயம், சிகப்பு முத்திரை ஒட்டப்பட்ட பகுதிகள் எப்போதும் பரிசோதனை செய்யப்படுவதில்லை என்ற ஒரு கருத்தும் இப்போது முன்வைக்கப்பட்டு வருகின்றது. எனவே இதை ஒரு அரசியலாக்குவதற்கான பணிகளும் இடம்பெற்று வருகின்றது. அதிலே விடுதலை புலிகள் என்ற பெயரையும் இப்போது அதிகமாக பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதும் கொஞ்சம் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. எனவே இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடு பேசியிருந்தோம். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.